முதல் தரமான ராஜபாளையம் பெண் நாய் அஞ்சு நாய் இருக்குதுங்க. அஞ்சு நாயில் ரெண்டு நாய் சினையாக இருக்குது. எல்லாத்துக்கும் ஒன்றரை வயசாச்சு. கேசி சான்றிதழ் இருக்குது. அனைத்து விதமான தடுப்பூசியும் போட்டாச்சு. இதில் பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் அந்த அஞ்சு நாய்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறாப்புல. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. எடுத்துகிட்டு போய் உடனே மேட் பண்ணி குட்டி போடணுங்கிறவங்களும் எடுத்துக்கலாம். ஏற்கனவே சினையாக இருக்கிறத எடுத்துக்கலாம். ஒரு நாய் ஹீட்டில் இருக்குது, ஹீட்டில் இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாமுங்க. ஆரம்ப விலை பதினஞ்சாயிரத்துலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் சொல்கிறாரு. நேரில் வந்து பாருங்கள். இதனோட தாய் தகப்பனும் அங்கேயே தான் இருக்குது. இடம் கோயம்புத்தூர் சரவணம்பட்டி அன்பு நாட்டு நாய் பண்ணை. காலையில் ஒம்பதரை டு பத்தரை ஒரு மணி நேரம் மட்டும் பண்ணை ஓப்பன் இருக்கும். விடுமுறை நாட்களில் இருக்காதுங்க. குட்டி விற்பனைக்கு இல்லாத நாட்களே இருக்காது. மேலும் அனைத்து விதமான தகவல்களும் வாட்ஸ்அப் ஆடியோ மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க. கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த நாலு பிரீடு மட்டும் வாங்க விற்க தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் நம்மளை கூப்பிடுங்க. இனச்சேர்க்கைக்கு ஹீட்டுக்கு வந்து மூணு நாளில் புக் பண்ணால் ஹேண்ட்லர் பீஸ் கிடையாது, போர்டிங் சார்ஜ் கிடையாது.